வணக்கம், welcome to treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ஸ் ஆடமா சுவையான சமையல். இன்றைக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் பூண்டு ஊறுகாய். இந்த இஞ்சி ஊறுகாய் அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். இப்போ 100 கிராம் நான் ஒற்றை பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் மலை பூண்டு, நாட்டு பூண்டு எது வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அலம்பிட்டு நம்ம அந்த ஈரத்தோட நம்ம தோலை உரித்தா ஈஸியாக உரிக்கலாம், பறக்கவும் பறக்காது. இப்போ நம்ம அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, அதே அளவு உப்பு எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நான் எடுத்திருக்கேன் புளி. இது காரமாக இருக்கும் இந்த பூண்டு அப்படின்னால 20 சிகப்பு மிளகாய் காம்பு எடுத்துகிட்டு ரெண்டாக நறுக்கிக்கோங்க. நீங்கள் மலை பூண்டு நாட்டு பூண்டாக இருந்தால் இன்னொரு 5 மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூனு கடுகு, அதே ஒரு டீஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள், நான் ஹோம்மேட் மஞ்சள் தூள் இப்போ அரைச்சேன். ஸோ அதை கப்பி இருந்துடும், அரைக்க தானே போகிறோம். ஸோ அந்த கப்பியே நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஹோம்மேட் மஞ்சள் தூள் அது வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ கட்டி வெல்லம் கொஞ்சம் அதிகமாகவே வெல்லம் இனிப்பு தெரியும், தெரியாமல் ஒரு இருக்கும். இதனால் சுவை கூட்டுனால அந்த வெல்லம் சேர்த்துட்டு இந்த புளியை உதுத்துட்டு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை மூழ்க ஊற வைங்க. இப்படி இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டா வந்து ரொம்ப தண்ணி வேணாம். அப்புறம் ஈரம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நம்ம கிண்டது டைம் லேட் ஆகும். இப்போ ஈஸியாக தோலெல்லாம் உரிச்சாச்சு. இன்றைக்கி நானே ஒற்றை பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பொடிசாவும் நறுக்கிக்கலாம், ஸ்லைஸ் ஸ்லைஸாக. நம்ம இப்போ நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, நான் மிக்சி ஜாரில் வந்து பல்செல்லாம் நான் இது மாதிரி ஒன்று கூட்டா அரைச்சிக்கிறேன். நம்ம பொடுசாவும் நறுக்கிக்கலாம், நம்ம விருப்பம் தான், நம்ம சாய்ஸ் தான் எதுவாக இருந்தாலும். இது வந்து ஒத்தாப்பில் இருக்குன்றதுக்காக நான் இப்படி இன்றைக்கி செய்திருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒரு மணி நேரம் கழித்து ஊறிடுச்சு. இந்த தண்ணியை நல்லா ஒட்ட வடிச்சிருங்க, தண்ணியோட வேண்டாம். ஏன்னா இந்த நம்ம நைஸாக நம்ம இந்த தண்ணியை நம்ம இந்த மிக்சி ஜார் அலம்பி நம்ம சேர்த்துக்கலாம். ஊறுகாய் கிளறும் போது இந்த அளவு நைஸாக இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த பூண்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடாயில் எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில், நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 50 எடுத்திருக்கேன் நான். நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சு, ஏன்னா ஃபஸ்ட்டு 50 தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இந்த தட்டினை இந்த பூண்டை சேர்த்து நல்லா வதக்குங்க. கலர் நிறம் மாதிரி அந்த பச்சை வாடை போகணும். இப்போ பெரிய கடாயை எடுத்துக்கோங்க, தெறிக்கும். அதனால தான் பின்னாடி வந்து ஈர துணியை போட்டிருக்கேன், தெரிக்குமேன்னு சொல்லிட்டு. இப்போ பச்சை வாடை போக கலர் சிம்மில் வச்சுருக்கேன் நான், தெறிக்கக்கூடாது. நான் எவ்வளோ சிம்மில் வைக்கலாமோ அது மாதிரி செஞ்சோம்னா தெறிக்காமல் இருக்கும், இல்லைன்னா கையாலான தெரிச்சிரும். இப்போ அரைச்ச விழுது சேர்த்துட்டு அந்த கொஞ்சமாக தண்ணி வச்சோம் இல்லையா, இந்த மிக்சி ஜாரையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு இப்போ இதை வந்து அல்வா மாதிரி தான் இதுவுமே ஊறுகாய் நம்ம கைவிடாமல் கிளறணும். கடாயில் தொடாத வரைக்குமே. இதே மெத்தடில் நம்ம புளிச்சக்கீரை, பச்சை கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் நான் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன். அதை முழுசாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம்